ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த காணொளி ரொம்ப அற்புதமான முக்கியமான ஒரு காணொளி. என்ன அப்படின்னா, இந்த ராகு பகவான் கும்பராசியிலும் கேது பகவான் சிம்ம ராசியிலும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இந்த ராகு பகவான் அப்படியே பின்னோக்கி வரக்கூடிய கிரகம். எல்லா கிரகங்களும் சூரியனை நோக்கி இப்படி சுத்தின்னு இருக்கு, இடமிருந்து வலமாக. ஆனால் இது மட்டும் வலமிருந்து இடமாக இப்படி சுத்தும், ரிவர்ஸில். எப்போவுமே பார்த்தீங்கன்னாலே ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னா ராகு வக்ரம்னு தான் போட்டிருப்பாங்க, கேது வக்ரம் தான் வான்னு போட்டிருப்பாங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஏன்னா சூரியனோட ஒளியை வாங்கிக்கிட்டு இது வந்து சஞ்சாரம் பண்ணுறது கிடையாது. ஏன்னா சூரியனை நெருங்கி இருக்கிறது சந்திர பகவான், அடுத்தது புத பகவான், அடுத்தது சுக்கிர பகவான். First layer. Second layer பார்த்தீங்கன்னாக்க அடுத்தது செவ்வாய், செவ்வாய்க்கு அடுத்தது குரு பகவான், குரு பகவானுக்கு அடுத்தது சனி பகவான், சனி பகவானுக்கு அடுத்தது ராகு பகவான், ராகு பகவானுக்கு அடுத்தது தான் கேது பகவான். ரொம்ப அற்புதம். அப்படியே சூரியனை விட்டு விலகி இருக்கும். அதனால தான் இருள் கிரகங்கள், சாயா கிரகங்கள், பாம்பு கிரகங்கள்னு சொல்கிறது. இந்த ராகுக்கு பார்த்தீங்கன்னா தலை இருக்கும், உடம்பு இருக்காது. உடம்பு பாம்பு, தலை மட்டும் மனுஷ. கேதுவுக்கு பார்த்தீங்கன்னா கேதுவுக்கு தலை இருக்காது, உடம்பு இருக்கும். அதனால தான் ராகு வந்து யோகக்காரகன், கேது ஞானக்காரகன். யோகக்காரகன் அப்படின்னாலே எல்லா ஜீவராசிக்கும் என்ன இருக்கும்? ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் பிறந்து ஒரு சர்டன் ஏஜ் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் இந்த இனப்பெருக்க உறுப்புகள்லாம் சரியானோடனே அவன் அந்த சந்தோஷத்தை எதிர்பார்க்குறான், அந்த சிற்றின்பத்தை எதிர்பார்க்குறாங்க. கரெக்டா? உடல் மீது ஆசை வந்துடுறது. கரெக்டா? அப்போ இந்த ராகுவுக்கும் அதே தான். மாயக்காரர், யோகக்காரர், அவருக்கு தலை இருக்கு, உடம்பு கிடையாது. அதனால தான் உடம்பு மேலே ஆசை, திருப்தியே அடையாது. உடம்பு மேலே ஆசை திருப்தியே வராது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட் யார்? கேது. கேதுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு உண்டு, தலை கிடையாது. தலையில் என்ன இருக்குது? மூளை, அறிவு, ஞானம். எதையுமே நம்ம பாருங்கள், புத்திசாலித்தனமாக யோசிச்சோம்னா நமக்கு வெற்றி கிடைக்கும். அவசர அவசரமாக யோசிச்சா தான் வெற்றி கிடைக்காது. அந்த கொடுக்கறது ஞானக்காரகன் கேது.
ஆக இந்த ராகு பகவான் நமக்கெல்லாம் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் கண்டிப்பாக. ஏன்னா எல்லா ஜீவராசிகளும் சிற்றின்பத்தில் ஈடுபாடு உண்டு, கரெக்டா? அப்படிப்பட்ட இதில் இந்த ராகு பகவான் அவரோட நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம். இதில் திருவாதிரை வந்து மிதுன ராசியில் வருது. இந்த மூணு நட்சத்திரம் பாருங்க, உடைபடாத நட்சத்திரம். இந்த கேது பகவானோட நட்சத்திரமும் உடைபடாதது, அஸ்வதி, மகம், மூலம். சில கிரகங்கள் அதேமாதிரி பரணிபூரம் பூராடம் சுக்கிரனோட நட்சத்திரம் உடைபடாத நட்சத்திரம். அப்ப இந்த விஷயத்துல இந்த ராகு பகவான் திருவாதிரை அப்படிங்கும்போது மிதுன ராசியில இருக்கு. அடமண்ட் எப்படின்னா தான் பிடித்த முயலுக்கு மூணேகால், அதுமாரி சுவாதி. அடுத்து சதயம். சதயத்தில் பிறந்தவர் யாரு? மாமன்னர் ராஜராஜ சோழர். அந்த வகையில் ஆளும் திறமை கொண்டது இந்த சதயம். இந்த ராகு பகவான் சதயத்துல தான் வரப்போறார். 4ஆம் பாதம், 3ஆம் பாதம், 2ஆம் பாதம், 1ஆம் பாதம், இப்படி தான் ரிவர்ஸில் தான் நான் வருவார். 1 2 3 4 போக மாட்டார். 3 அப்படி 4 3 2 1. இந்த ராகு பகவான் 23/11/2025 முதல் 31/7/2026 வரைக்கும் சதய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்றார். இந்த சதய நட்சத்திரம் அவரோட சொந்த நட்சத்திரம். ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு குரு பகவானோட பார்வை கிடையாது. 5/12/2025க்கு மேலே குரு பகவானோட பார்வை வரது. அது கிட்டத்தட்ட மே மாதம் ஜூன் மாதம் வரைக்கும் இருக்குது, 2026 வரைக்கும். சூப்பர். இந்த 5/12/2026, அதாவது 23/11/2025 முதல் 5/12/2025 வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எல்லாரும். இந்த ராகு பகவான் சதயம் நட்சத்திரத்தில் அவரோட சொந்த நட்சத்திரத்தில் அருமையான நட்சத்திரத்தில் 23/11/2025 முதல் 31/7/2026 வரைக்கும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அற்புதமான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். கேது பகவான் சிம்ம ராசியில தான் இருக்கார். ஆக இந்த கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் சஞ்சாரிக்கக்கூடிய இந்த ராகு பகவான் யோகக்காரகன் என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் முதற்கண் நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் புதுசு புதுசாக உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் போடலாம். நீங்களும் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பரிகாரங்களை பண்ண பண்ண ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். உங்களோட பிரச்சனைகள் தீரும்.
அதே மாதிரி இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப அற்புதம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான தனுசு ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது ராகு பகவானின் நட்சத்திர சஞ்சாரம். என்னடா அது புதுசு புதுசாக கிளப்புறீங்களேன்னு நீங்கள் கேட்குறீங்க. இந்த நட்சத்திர சஞ்சாரம் ரொம்ப அற்புதம். என்ன அப்படின்னா, ராசி மாற்றங்கிறத விட நட்சத்திர மாற்றம் சஞ்சாரம் ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த ராகு பகவான் எந்த நட்சத்திரத்துக்குள்ளே வர்றார்? சதயம். சதயம் அவரோட நட்சத்திரம். அதனால தான் இது விசேஷமான ஒரு பார்வையாக கணிக்கப்படுகிறது. ஏன்னா எப்போவுமே ஒரு குறுகலான ஒரு சந்தில் நம்ம வண்டி எடுத்துன்னு போகிறோம்னு வச்சுக்கோங்க, நம்ம எப்படி போவோம்? அப்படியே சாதாரணமாக பார்த்து பயந்து பயந்து ஜாக்கிரதையாக, ஏன்னா இந்த பக்கம் வண்டி வந்துருமா, அந்த பக்கம் வண்டி வந்துருமா, நம்ம இங்கே பள்ளத்தில் விழுந்துருமான்னு பார்த்து போவீங்க. அதே பைபாஸ், ஒரு மேடு பள்ளம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டருக்கு, 40 கிலோமீட்டருக்கு, 50 கிலோமீட்டருக்கு உங்களுக்கு எந்த வித தடையும் இல்லை. சும்மா 2 ஹர்டில்ஸ் வரும், அந்த ஸ்பீட் பிரேக். அப்படின்னா என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள்? சர்ன்னு போயிட்டு இருப்பீங்க, கரெக்டா? அந்த மாதிரி தாங்க இந்த ராகு பகவான் சதயம் நட்சத்திரத்தில் வரும்போது நீங்களும் ஷர்ருன்னு போகக்கூடிய ஒரு யோகத்தை கண்டிப்பாக ஒரு கொடுப்பார். அதுவும் உங்களுக்கு வந்து சகாயஸ்தானத்தில் இருக்கார். சகாயம்னாலே வெற்றி, முயற்சிகள், முன்னேற்றம், அற்புதம். மூன்றாம் இடம் அப்படின்னாலே 3, 6, 10, 11 ஆகிய இடங்கள் உபஜயஸ்தானங்கள், அரை மறைவு இந்த 3க்கு. ஆனாலும் மூன்றாம் இடத்துல ராகு உங்களுக்கு அதி அற்புதமான பலன்களை கொடுத்துட்டு இருக்காரு. அதுவும் இப்ப சதயத்துல வந்தோம்னா இன்னும் மேலும் கொடுப்பார். ஏன்னா ராகுவுக்கு வக்கரமே கிடையாது. ஏன்னா எப்பவுமே வக்கரம் தான், ரிவர்ஸ்ல தான் சுத்திட்டு இருப்பார். அப்ப இந்த கேது பகவான் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா பாக்கியஸ்தானத்துல இருக்கார். ஸோ தந்தை மூலமா கொஞ்சம் குழப்பம் இருக்கு. அவரோட உடல் ஆரோக்கியத்துல பார்த்துக்கங்க. மற்றபடி ஒன்றும் பெரிய மைனஸ்லாம் சொல்ல முடியாது. பாக்கியங்களை அனுபவிக்க சின்ன ஞானம் கிடைக்கும். அதுமாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உங்களோட மூத்த சகோதர சகோதரிகள் அப்படின்னா அவங்களோட உடல் ஆரோக்கியம், அவங்களோட பேச்சுவார்த்தைகள், இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனாலும் இந்த சதயம் நட்சத்திரத்தில் வரக்கூடிய இந்த ராகு பகவான் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக வாரி வழங்குவார் இந்த யோகக்காரகன். அதுவும் உத்தியோகத்தில் ஒரு பெரிய ஒரு முயற்சி எடுப்பீங்க. அந்த முயற்சியை உங்களுக்கு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். என்ன மாற்றம்? ஒரு உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் சர்வசாதாரணமாக செய்வீங்க. அதாவது மற்றவங்களுக்கு அது கஷ்டமான வேலையாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு அந்த சில நுணுக்கங்கள் தெரியறதுனால அற்புதமாக அதை செஞ்சு முன்னேற்றம் அடைஞ்சிருவீங்க.
அப்போ அதே மாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் தெளிவு கிடைக்கும். பொறுமையாக செலவு இது பண்ணுவீங்க விஷயங்களை ஒவ்வொரு விஷயத்துலையும். அதேமாதிரி ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக முதல்ல எல்லா பேப்பர்ஸும் வாங்கி கரெக்டாக முதல்ல 1 2 3 போட்டுருவீங்க. போட்டு எல்லா பேப்பர்ஸும் வாங்கி ஒவ்வொன்றா படித்து பார்த்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் முடிவெடுப்பீங்க. அதான் பெரிய பாக்கியம். ஏன்னா இந்த தனுசு ராசியில் தான் மூல நட்சத்திரம் இருக்குது. மூலம் வந்து கேதுவோட நட்சத்திரம். ஞானம் எப்போவுமே மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஞானம் அதிகமாக இருக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஞானம் இருக்கும். ஆனால் சமயம் ஒரு அறிவுபூர்வமாக இருப்பீங்க. ஞானம் இருந்தாலும் சந்தோஷம் உண்டு. உத்திராடம் கேட்கவே வேண்டாம் ரொம்ப. ஏன்னா உத்திராடத்தில் ஒரு பிறந்த குழந்தைகளுக்கு எப்படின்னா நான் பிறந்த ஒருவருக்கு கண்டிப்பாக காணி நிலமாவது இருக்கணும். அப்போ அந்த அற்புதமான ஒரு நட்சத்திரங்களை பிறந்தவங்க அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக இந்த ராகு பகவான் சதய நட்சத்திரத்தில் அமர்ந்து அற்புதமாக கொடுப்பார். குடும்பத்தில் குழப்பமே இல்லைங்கிற மாதிரி இருக்கும். குழந்தைகளுக்காக சில வேலைகளெல்லாம் செய்வீங்க. அது உங்களுக்கு ரொம்ப மனம் மாற்றத்தை கொடுக்குறதோ இல்லையோ மன மகிழ்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும். அதேமாதிரி உத்தியோகத்தில் புதுசாக வேலை தேடுறீங்க, இப்போ தான் படித்து முடிச்சுட்டு வந்திருக்கீங்க, நல்ல வேலை வாய்ப்பு அமையும். தொழிலில் இருக்கிறவா கொஞ்சம், அதான் புதுசாக தொழில் தொடங்குறவா கொஞ்சம் யோசித்து அதுக்குண்டான ஒரு நெளிவு சுழிவெல்லாம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் இறங்குறது நல்லது. சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் அற்புதமாக இருக்கும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க மார்ச்லேருந்து மே மாதத்துக்குள்ளே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தனுசு ராசி அன்பர்கள் என்ன பண்ணணும், வழிபாடு பண்ணணும் அப்படின்னா மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆஞ்சநேய சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. ராகுவோட பலம் கிடைக்கும் உங்களுக்கு, கேதுவோட பலம் கிடைக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. ராகுவோட அனுகிரகம் கிடைக்கிறதுனால செல்வ நிலை உயரும், யோகம் கிடைக்கும். உத்திராடம் சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்க. என்னதான் சூரியன் ராகு கொஞ்சம் வெர்சஸ் அப்படின்னாலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும், சொத்து சுகம் கிடைக்கும். பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா கண்டிப்பாக புற்றுக்கோயில் போயிட்டு வாங்கோ. தனுசு ராசி என்பவர்கள் புற்றுக்கோயில் போயிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை முடியாத போது ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க. வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக போயிட்டு மனமுருகி வழிபாடு பண்ணுங்கோ. சுப செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நெய் தீபம் போடுங்கோ. முடியலையா அம்பாளை வழிபாடு பண்ணுங்க, நாகர் வழிபாடு பண்ணுங்க. இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினீங்கனாலே உங்கள் சகாயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் சதயம் நட்சத்திரத்தில் அதி அற்புதமாக அமர்ந்து ஒரு யோகமான வாய்ப்புகளை வாரி வழங்குவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.